வணக்கம், வாழ்க வளமுடன். daily learning, தினமும் கற்றுக்கொள்வது என்ற தலைப்பில் நம்ம அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் என்று சொல்லி நம்ம கொலம்பஸை சொல்லுவாங்க. ஜீன்ஸ் படத்தில் கூட I think Vairamuthu ஒரு பாட்டு எழுதியிருப்பார், கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாசு விட்டாச்சி லீவுன்ட்டு. ஸோ அந்த கொலம்பஸ் ஓட பேரை ஏன் அமெரிக்காவுக்கு சூட்டலை, ஏன் வெஸ்ட் இண்டீஸ் தீவுகளுக்கு சூ அவரோட பேரை வைக்கல என்ன ஒரு கேள்வி. அதற்கான பதில்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ் அல்ல. நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நான்கு கோடி மக்கள் அங்கே குடியேறிவிட்டார்கள். ரோமானியர்கள், சீனர்கள், எகிப்தியர்கள் எல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அமெரிக்காவில் கப்பலில் வந்து இறங்கி இருக்கிறார்கள். இத்தனைக்கும் கொலம்பஸ் இறங்கியது அமெரிக்காவில் இல்லை, கரிபியன் தீவுகளில் தான் அவர் போய் இறங்கினார். இறங்கியவுடன் அவர் இது சைனாவோ இந்தியாவோ என்று ஒரு போடு போட்டு சும்மா சொல்லி பார்த்தாரு. ஆனால் பிற்பாடு கப்பல் கட்டும் தொழில்களில் ஈடுபட்ட இத்தாலிய அமெரிக்கோ வெஸ்பூசி, அதாவது இத்தாலியரான அமெரிக்கோ வெஸ்பூசிங்கிறவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டில் கொலம்பஸ் என்ன ஒரு பயணம் போனார்னு கேள்விப்பட்டு தானும் கப்பலில் கிளம்பி அமெரிக்காவை அடைந்தார். அமெரிக்கோ என்கிற அவரது பெயரை தான் அமெரிக்கா என்று வைத்து இன்று நம்ம யூஎஸ்ன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ கொலம்பஸ் போய் இறங்குறது வெஸ்ட் இண்டீஸுகளில், அந்த கரிபியன் தீவில் தான் போய் இறங்குறாரு. இந்த பயண ரூட்டை பற்றி அவர் எழுதின இந்த ஷிப் டைரின்னு சொல்லுவாங்க, அதை நோட் பண்ணி அதை படித்த நாள் பெரு காலங்களில் இந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த அமெரிக்கோ வெஸ்பூசி என்கிறவர் அமெரிக்காவுக்கு முத முத போய் இறங்குனதாக சொல்லிக்கிறாரு. அதனால் அவரோட பேரில் அது அமெரிக்கா என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அங்கே அதற்கு முன்பே பூர்வ குடிகளான செவ்விந்தியர்கள் இருந்தாங்க, பல நாட்டவர்கள் அங்கே ஏற்கனவே குடியிருந்தாங்கங்கிறதுக்கு சின்ன சின்ன சான்றுகள் உண்டு. இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் இருந்ததாக கூட ஒரு டாக் உண்டு. ஸோ அதனால் தினசரி புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வோம், அதை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.